ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 22/8/2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. பிற்பகல் 12:53 பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூஷம். அதிகாலை 1:45 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யம கண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். அமாவாசை திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 4, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கனத்த இதயத்தில் நினைத்தது நிறைவேறும். மன கஷ்டங்கள் விலகக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பிபிஓ சம்பந்தப்பட்ட டெலிகாலிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய திறமைகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் தாங்கும் இதயத்தோடு கடமையை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இறை அருளால் இன்னல்கள் விலகும். வாராத பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சின்ன சின்ன தள்ளு வண்டியில் மல்லு கட்டி காய்கறி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குறைக்க வேண்டிய விஷயங்களை குறைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க நவதானிய கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BW. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். இஷ்ட தெய்வ அருள் கிடைப்பதின் மூலமாக கஷ்ட காலங்கள் விலகும். பொதுவாகவே தங்க சம்பந்தப்பட்ட வீட்டு உபயோகப் பொருள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்னை விடவும் தாழ்ந்தவர் உண்டு என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகளுக்கு விடை கிடைக்கக்கூடிய நாள். சூரிய பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அதிகார பதவி கிடைக்கக்கூடிய, அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வியர்வையோடு உழைக்கவும் நேர்மையோடு வாழவும் பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கலியுக வரதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அயல் நாட்டு பயணம் ஆதாயம் தரும். அதாவது வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். மருத்துவத்துறையை பொறுத்தளவுக்கு ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எடுத்ததற்கெல்லாம் பயப்படும் நிலையை மாற்றிக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க தாட்சாயினி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான ஆசைகள் அடுத்தடுத்து நிறைவேறும். ஜென்ம ராசியில பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பு காட்டாவிட்டால் எலியும் புலியாக மாறும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க முக்குருணி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இருள் விலகி இறை அருள் கிடைக்கும். அன்பு அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அருள் மழையும் பொருள் வரவும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பல் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தோல்வியை கண்டு துவளாமலும் வெற்றியை கண்டு மயங்காமலும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சோகங்கள் தீர்ந்து லாபங்கள் பெருகும். கல்வி சம்பந்தப்பட்ட வகையில் கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். வீடு கட்ட சம்பந்தப்பட்ட செங்கல், மணல் அல்லது டைல்ஸு அல்லது மார்பிள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடலில் தவழும் அலைகளை கண்ணால் பார்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தீமைகள் விலகி திருப்திகள் பெருகும். இனிய தகவல் கிடைக்கக்கூடிய, சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில், விருந்து விசேஷங்களில், பொழுதுபோக்கு அம்சங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரிந்தே கெடுக்கும் பகையை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க இந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விட்டு போகக்கூடிய நாள். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவான் சந்திர பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஒளிப்பதிவு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு உற்சாகமான காலம் அதிகரிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் களை கட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரியாமல் கெடுக்கும் உறவுகளை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க விபூதி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்று யோசனைகள் ஏற்றம் தரும். விரோதங்கள் இல்லாத வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே மருத்துவத்தில் மருத்துவகாரகன் செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல கன்னி ராசியில் இருக்கிறதுனால சர்ஜரி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புக்தியே இல்லாத மனிதரும் வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.